வாலி எவ்வளவு பெரிய பலசாலி என்று தெரியுமா? நமது புராணங்களிலும் இதிகாசங்களிலும் ஒருவரின் வலிமை அளவுக்கு அதிகமாக விவரிக்கப்பட்டுள்ளது என்றால் அது வாலிதான். பொதுவாக புராணங்களில் சக்தி வாய்ந்த ஒருவரின் பலத்தை விவரிக்க யானைகளின் எண்ணிக்கையை வைத்து ஒப்பிட்டு கூறுவார்கள். அதாவது கம்சன் மற்றும் பீமன் இவர்கள் இரண்டு பேருக்கும் பத்தாயிரம் யானைகள் பலம் உண்டு என்று புராணங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல் வாலியின் பலத்துக்கு எவ்வளவு குறிப்பிடப்பட்டுள்ளது என்று தெரியுமா? எழுபது ஆயிரம் யானைகள் பலம் கொண்டவன் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. தலை சிறந்த சிவபக்தனான வாலி தினமும் எட்டு திக்கும் பறந்தே சென்று சிவபெருமானையும் சூரிய தேவனையும் வணங்கிவிட்டு வருவார். ஏன் ராவணன் எப்பேற்பட்ட வீரன் என்று அனைவருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட ராவணனே ஒரு முறை நாரதரின் பேச்சை கேட்டு வாலி தியானத்தில் இருக்கும் போது தாக்க முயற்சிக்கும் போது வாலி ராவணனை தோற்கடித்தார். வாலியின் பலத்தை பார்த்து ஆச்சரியமடைந்த ராவணன் மன்னிப்பும் கேட்டு அவரிடம் நட்பையும் கேட்டு பெற்றார். வாலியின் வாழ்க்கையில் இறுதி நொடி வரை அவரை நேருக்கு நேர் நின்று சண்டை போட்டு வெற்றி பெற்றவர்கள் யாரும் இல்லை. வாலியின் பலம் உங்களுக்கு கிடைத்தால் நீங்கள் என்னென்ன செய்வீர்கள்?